AGNI Defence Academy Territorial Army Selection November 15th இருந்து பார்த்தோம்னா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஓப்பன் ரேலியில அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட ரிவ்யூஸ் தான் பார்க்க போறோம். அதாவது இந்த 15, 16, 17 இந்த இடைப்பட்ட டேட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆந்திராக்கு செலெக்ஷன் முடிஞ்சு, அதே நேரத்தில் கோவாக்கும் பாண்டிச்சேரிக்கும் டையூ டாமனுக்கும் பார்த்தோம் அப்படின்னா செலெக்ஷனை முடிச்சிருந்தாங்க. ஸோ இதுல பாண்டிச்சேரியை சேர்ந்த நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சில பேருக்கு சொன்ன ரிவ்யூஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது என்ட்ரன்ஸ் கேட்லயே பார்த்தோம் அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபைடு. மொதல் மூணு டாக்குமெண்ட் என்னென்ன செக் பண்றாங்க அப்படின்னா, நீங்க நேட்டிவிட்டி இந்த ஸ்டேட்டை சேர்ந்தவங்களா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது ஆதார் கார்டு செக் பண்றாங்க. ஜிடி ட்ரேட்னா 10th mark sheet original, clerk அப்படின்னா 12th mark sheet original. இது மூணு இருந்தா மட்டும்தான் என்ட்ரி கேட்டை கிராஸ் பண்ண முடியும். இதை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்ததான் உங்களுக்கு ஹைட் பார் டெஸ்ட் நடக்குது. கரெக்டா 160 சென்டிமீட்டர் இருந்தா போதும், பாஸ் பண்ணிடுறீங்க. ஸோ ஹைட் பாரும் கிளியர் பண்ணி உள்ள போயிட்டீங்க அப்படின்னா ரன்னிங் உட்கார வைக்கிறாங்க. ஸோ ரன்னிங் உட்கார வைக்கிறதுல வந்து பார்த்தா அப்படின்னா அவங்க அட்டன் பண்ண அன்னைக்கு கிட்டத்தட்ட 16, 17 பேட்ச் வரைக்கும் பார்த்தோன்னா உட்கார வச்சிருந்தாங்களாம். ஒரு பேட்சுக்கு 200 பேர் தான் ரன்னிங் ஓட வைக்கிறாங்களாம். இந்த 200 பேர்ல வந்து பார்த்தா அப்படின்னா ஆறு பேர் தான் செலக்டே ஆகுறாங்களா. ஆவரேஜா அவங்க பேட்ச்ல வந்து பார்த்தா அப்படின்னா ஆறு பேர் செலக்ட் ஆனாங்க. அவங்களுக்கு அடுத்த பேட்ச்ல அஞ்சு பேர் செலக்ட் ஆனாங்க. அவங்களுக்கு முந்தின பேட்ச்ல ஆறு பேர் செலக்ட் ஆனாங்க. ஆவரேஜா பார்த்தோன்னா ஒரு 5 டு 6 மெம்பர்ஸ் ஒரு பேட்சுக்கு கனெக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ அப்படி ஃபர்ஸ்ட் வர ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் பேட்ச், அதுக்கு அடுத்து வர நாலு பேர் செகண்ட் பேட்ச், அப்படி கனெக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
வரைக்கும் பார்க்குறப்ப அடுத்த டைமிங்.
30 பிளஸ்க்கு தனியா டைமிங் கொடுக்குறாங்களான்னு கேட்டேன். 30 வயசுக்கு மேல இருந்தவங்கள தனியா உட்கார வச்சு அவங்களையும் தனியா தான் ஓட விடுறாங்க. ஸோ அவங்கள ஃபர்ஸ்ட் வர்ற ஒரு மூணு பேரை நாலு பேரை தான் செலக்ட் பண்றதாவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் பிசிக்கலுக்கான டீட்டெயில். இது முடிச்சவங்களுக்கு அடுத்த கட்டமா பார்த்தா அப்படின்னா pull-ups bar test, height bar test இது எல்லாமே பார்த்தோன்னா அகைன் நடத்தி முடிச்சுட்டு சிக்ஸாக் பேலண்ட்டும் 9 ஃபீட் டிச்சும் பார்த்தோன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டு, ஸோ அதுக்கு அடுத்ததா பார்த்தா அப்படின்னா உங்களை உட்கார வச்சு ஆர்எம்டிஎஸ் ஸ்லிப் கொடுத்துட்டு மறுநாள் மெடிக்கலுக்கு வந்து அனுப்பிடுறாங்க. மெடிக்கலை முடிச்சிட்டீங்க.